ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, சிறுவாபுரி முருகன் சொல்கிறேன். என்னையே முழு மனதாக முழு நம்பிக்கையோடு இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்லது செய்து கொண்டிருப்பேன். என்னுடைய அறிவுரையை கேட்கும் பிள்ளைகளுக்கு, என்னையே முழு மனதாக முழு நம்பிக்கையோடு கேட்கும் பிள்ளைகளுக்கு நல்லது செய்து கொண்டே இருப்பேன். இது உன் சிறுவாபுரி முருகனின் சத்திய வாக்கு. நிச்சயமாக இதை முழுவதுமாக கேட்டால் நீ நினைத்த காரியம் நிச்சயமாக கைகூடி வரும். தங்கமே, வெற்றி அடைந்தால் என்ன, தோல்வி அடைந்தால் என்ன, உன்னுடைய வேலைகளை மட்டும் நீ பார்த்து கொண்டே வா. யார் உன்னை பாராட்டினாலும் பாராட்டாவிட்டாலும் கவலைப்படாதே. ஏன்னா உன் திறமை இந்த நேரத்தில்தான் வெளிப்பட வேண்டும். உன்னுடைய நேர்மை பற்றி எனக்கு தெரியும். உன் திறமையும் நேர்மையும் வெளிப்படும் போது உன்னுடைய எதிராளி கூட உன்னை மதிக்கத் தொடங்கி விடுவான். அவன் பகைவன் தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் நல்லா தெரிஞ்சுக்கோ, உன் சோகத்தை பகிர்ந்து கொள்வதற்கும் உன் திறமைகளை வளர்த்து கொள்வதற்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் இங்கு துணை தேவைப்படுகிறது. வாழ்க்கையில் வாழ்க்கையில் உனக்கு யாரும் துணை இல்லை என்று வருந்தாதே. முருகனே துணை என்று பதிவிடு. வாழ்க்கையில் உனக்கு யாரும் துணை இல்லை என்று வருந்தாதே, முருகனே துணை என்று பதிவிடு. எப்போதும் எந்த நிலையிலும் இந்த முருகன் உன்னுடனேயே இருப்பேன், இருக்கிறேன். திரும்பவும் சொல்கிறேன் தங்கமே, செவி கொடுத்து கேள், முழுவதுமாக கேள். வாழ்க்கையில் உனக்கு யாரும் துணை இல்லை என்று வருந்தாதே, முருகனே துணை என்று பதிவிடு. எந்த சூழ்நிலையிலும் எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் உன் கூட உன் முருகன் வந்து கொண்டிருப்பே இருப்பேன். உன் வாழ்க்கையை தைரியமாக எதிர்த்து போராடு, நிச்சயமாக வெற்றி பெறுவாய். இந்த முருகனை கண்கொண்டு பார். இந்த முருகன் துணை இருக்கும்போது வேறு என்ன கவலை? என் பிள்ளைகளின் கையில் நீங்கள் நினைத்ததை கொடுக்கச் செய்வேன்.
தங்கமே, இன்னும் நீ சிறு பிள்ளையாகவே இருக்கிறாய். வாழ்க்கையை பற்றிய புரிதல் இல்லாமலேயே இருக்கலாமா? நீ என்கிட்ட வேண்டி விரும்பி கேட்ட ஒரு விஷயத்தை உனக்காக முடித்து கொடுக்கப் போகிறேன், நடத்தி வைக்கப் போகிறேன். அதற்காகத்தான் என் பிள்ளையை தேடி வந்து பேசிக் கொண்டிருக்கிறேன். உன் தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றி தரப்போகிறேன். உன் கஷ்டத்தை போக்கப் போகிறேன். உனக்கு தேவையானதை கொடுக்கப் போகிறேன். அப்போ என் பிள்ளையை சந்தோஷப்படுத்தத்தானே நான் வருகிறேன். உனது கோரிக்கைகளையும் பிரார்த்தனைகளையும் ஏற்று இப்போது இருக்கும் இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து உன்னை விடுவிக்கத்தான் இந்த முருகன் ஓடோடி வந்துள்ளேன். உன் பிரார்த்தனைகள் எல்லாமே, நீ என்கிட்ட வச்ச வேண்டுதல் எல்லாமே இப்போது நிறைவேறப் போகிறது. சந்தோஷம்தானே? வாழ்க்கை என்பது எப்படிப்பட்டது என்று நிறைய அறிவுறுத்தியிருக்கிறேன். ஏற்றமும் இருக்கும், இரக்கமும் இருக்கும். ஏற்றம் இருக்கும்போது ஏறிக்கோ, இரக்கம் இருக்கும்போது ஏற்றத்தை நோக்கி என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்து செய். இது வாழ்க்கைங்கிற பாதை. இந்த பாதையில் அவ்வளவு சுலபமாக கஷ்டம் இல்லாமல் பயணம் செய்ய முடியாது. ஆனால் கஷ்டம் இல்லாமல் பயணம் செய்ய உனக்கு துணையாக உன் முருகன் நான் இருப்பேன். இந்த உலகத்தில் வாழ்கிற எல்லா குடும்பத்திலும் எல்லா சூழலிலும் எல்லாம் ஒரே மாதிரி இருக்குமா? இருக்காது தானே. ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு நிறை இருக்கும், குறை இருக்கும். நிறை இருக்கும் இடத்தில் குறை இருக்காது என்று நினைக்காதே, குறை இருக்கும் இடத்தில் நிறை இருக்காது நிறை இருக்காது என்று நினைக்காதே. இரண்டுமே இருக்கும். வாழ்க்கை ஒரு நாணயம்தான், அது ஒரு புத்தகம்தான், பாட புத்தகம் மாதிரி தான். ஒவ்வொரு பக்கமாக புரட்டி சென்று கொண்டே இருக்கணும். உன் முருகன் சொல்வதையெல்லாம் மனதில் போட்டுக்கோ, கேட்டுக்கோ, அதன்படி நடந்துக்கோ. என் அறிவுரைப்படி கேட்டு நின்றால் நிச்சயமாக நீ நினைத்த காரியம் கூடி வரும், நிறைவேறும். நீ வைத்த வேண்டுதல்கள் எல்லாம் மறந்து விட்டேன் என்று மட்டும் நினைக்காது. இந்த முருகனை நம்பு. முருகனை நம்பினோர் கைவிடப்படார். முருகனே துணை என்று பதிவிட்டு விட்டாயா தங்கமே? இந்த முருகன் துணை இருக்க பயமேன் உனக்கு? நான் உன்னிடத்தில் இருக்கிறேன், உன் மனதில் இருக்கிறேன், உன்னுள் இருக்கிறேன், உன்னை சுற்றியும் இருக்கிறேன். இந்த முருகனே துணை என்று மட்டும் நீ நினைச்சுக்கோ. என்னை நம்பினோர் கைவிடப்படார். என்னை முழுவதுமாக நம்ப வேண்டும். ஆனாலும் என் பிள்ளையை பார்த்து சந்தோஷப்படுகிறேன். இப்போது ஏனோ என்னை மட்டும் முழுவதுமாக நம்பி இருக்கிறாய். அது எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது.
என்னிடம் வா, என் ஆலயத்திற்கு வா. அது உன் வீட்டில் அருகில் இருந்தாலும் சரி, தூரத்தில் இருந்தாலும் சரி, உனக்கு எங்கு என் ஆலயத்திற்கு எந்த இடத்திற்கு வர வேண்டும் என்று நினைக்கிறாயோ வா, காலடி எடுத்து வை. நிச்சயமாக தங்கமே, இப்போ குறிச்சிக்கோ, நீ நினைத்த காரியம் கைகூடி வரும். உனக்கென்ற நாள் வந்துவிட்டது. எவ்வளவு கஷ்டத்தை பார்த்தாய், எப்படியெல்லாம் விழுந்து எழுந்தாய், யாரிடமெல்லாம் பேச்சு கேட்டாய், கொஞ்சமா நஞ்சமா? என் பிள்ளை நிறைய பட்டு விட்டது. முதலில் அழுதாய், புரண்டாய். நான் உனக்கு கனவில் தோன்றி சொன்னேன் அல்லவா, என்னை நம்பு, அழாதே என்று. உனக்கு அப்போது நான் துணையாக இருப்பது போல் தோன்றியது தானே. இதுதான் என்னிடம் முழுமையாக வைத்திரு பக்தி வைத்திருக்கும் பிள்ளை. உன் மனசு முழுவதுமே நம்பிக்கை நிறைந்திருக்கிறது, பொறுமை நிரம்பியிருக்கிறது, பக்தி நிறைந்திருக்கிறது, பாசம் நிறைந்திருக்கிறது. உன் மனசு அறிந்த எனக்கு உன் தேவைகள் மட்டும் தெரியாமல் இருக்குமா என்ன? நீ எதை நினைத்தும் வருத்தப்பட தேவையில்லை, தவிக்க தேவையில்லை, திணற தேவையில்லை, கோபப்பட தேவையில்லை, பதட்டப்பட தேவையில்லை. உனக்கானதை நிச்சயமாக உனக்கு உன் முருகன் செய்து கொடுப்பேன். நம்பிக்கையோடு இருக்கணும். நம்பிக்கையோடு இருந்தால் நிச்சயம் நான் நிறைவேற்றி தருவேன். கவலையே படாதே. உன் கஷ்டம்தான் பெரிதுன்னு நினைக்காதே. உனக்குள் நிறைவேறாத நிறைய விஷயங்கள் உன்னிட்ட இருக்கு. பக்தியோடு என்னை வணங்குற உன் அன்பில் ஆழமும் தெரிகிறது. நீ என் மேல் வச்சிருக்கிற நம்பிக்கை தெரிகிறது. என் மனதை குளிர்வித்து விட்டது உன்னுடைய பக்தி. அதுக்காகத்தான் இப்போ நான் உன் வாழ்க்கையில் நல்லது ஒன்றை தரப்போகிறேன். முருகனே துணையென்று பதிவிட்டு விடுவோம். முருகா போற்றி போற்றி.